Hi all, நம்ம எஸ்எஸ்ஆரில் இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே khadi காட்டனில் ஒரு ப்ரீமியமான ரேஞ்சில் budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எப்பயுமே நம்ம பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு சாரி இந்த மாதிரி multi கலரில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் multi கலரில் வரக்கூடிய khadi காட்டன் சாரீஸ் தான். இந்த சாரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ash colour and lemon yellow colour, white colour அந்த மாதிரியான ஒரு கலர் காம்போவில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதனுடைய பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ஆஷ் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு பல்லு. அண்ட் இதனுடைய ப்ளவுஸ் தான் இதில் ஹைலைட்டு. நல்ல கான்ட்ராஸ்டில் ஒரு லெமன் எல்லோ கலரில் வந்து செம்ம சூப்பரான ஒரு ப்ளவுஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு collections. So multi colour khadi ட்ரெ khadi காட்டனில் ட்ரெண்டியான பேட்டர்ன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கலர் சாய்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு பேட்டர்ன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய வாஷிங் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நம்ம மிஷினில் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அயன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெகுலராகவே நம்ம வந்து இந்த காட்டன்ஸ் எல்லாமே வந்து டெய்லியும் ட்ரே பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ்லேயுமே வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு சாரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆஷ் கலரில் அண்ட் வந்து நல்ல ஒரு ரோஸ் மில்க் கலரில் and aqua blue colour. So இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸில் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் செம்ம காம்போவாக கொடுத்துருக்காங்க. அண்டு சென்டரில் வரக்கூடிய நம்ம அந்த சென்டர் ஃப்ளீட் வரும் இல்லைங்களா, ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வர மாதிரி ஒரு செம்ம சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பல்லு கொடுத்துருக்காங்க. பல்லு ரொம்ப மாசாக கிளாஸாக இருக்குது. அண்ட் இதனுடைய ப்ளவுஸ் தான் எல்லாத்துலேயுமே கான்ட்ராஸ்டில் ரொம்ப சூப்பர் டூப்பரான ஒரு ப்ளவுஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆஷ் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது. ஸோ ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் khadi காட்டனில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ரொம்ப ரொம்ப budget ஃப்ரெண்ட்லியும் கிடைக்கும். வித் செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டி, பயங்கர ஸ்டஃப் இருக்கும் மேம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம கசக்குன பின்னாடி கூட எகெயின் இது நம்ம ரீஃபார்ம் பண்ணும்போது இது வந்து சும்மா ஜஸ்ட் இது வந்து ஒரே ஒரு டைம் இப்படி பண்ணோன்னா அயன் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ குவாலிட்டி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பர் டூப்பரான ஒரு குவாலிட்டியில் நம்ம எஸ்எஸ்ஆரில் கிடைக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த சாரீ செம்ம சூப்பரான ஹாட் செல்லிங் ப்ராடக்ட் அப்படின்னே சொல்லலாம் நம்ம எஸ்எஸ்ஆரில். இந்த ப்ராடக்ட் இந்த சாரீ பர்டிகுலர் சாரீ மட்டும் கிடையாது, இந்த ஒயிட் கலர் பேட்டர்னே நம்மக்கிட்ட வந்து ஒரு மாஸ் ஹிட்டான ஒரு காம்போ தான். அதுலேயும் இந்த ரெட் கலர் எவர் க்ரீன் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹார்ட் எம்ப்ராய்டரி ரெண்டு சைடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பென்டெக்ஸ் பார்டர் மாதிரி, அந்த பென்டெக்ஸில் ஒரு சைடு வந்து ஹார்ட்டு, ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லேஸ் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து டாசல்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டாசல்ஸும் ரொம்ப ஹைலைட்டடாக கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்துடும். எல்லா சாரியுமே இங்கே நான் காமிச்சிருக்க இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லா சாரீஸுமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் khadi காட்டன் மட்டும்தான். budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தான், ஒரே ப்ரைஸ் தான். எந்த ப்ரைஸும் எந்த சாரீக்கும் சேஞ்ச் ஆகவே ஆகாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிஞ்சிருக்கும். அதே போல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் இதெல்லாமே அவைல் பண்ணிக்கலாம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் டூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. நம்மக்கிட்ட ஏன் ஒயிட் வந்து ரொம்ப ஹாட் செல்லிங் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒயிட் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கவே இருக்காது அந்தளவுக்கு. ஏன்னா இந்த ஒயிட்டே வந்து அந்தளவுக்கு நம்ம வந்து குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம் இப்போ வரைக்குமே. ஸோ இந்த இந்த குவாலிட்டி எல்லா சாரிலையுமே நம்ம எப்பயுமே ஃப்ரம் the beginning நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ குவாலிட்டி நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரைஸை நாளுக்கு நாள் நம்ம எவ்வளோ அளவுக்கு கஸ்டமருக்கு அஃபோர்டபுளாக கொடுக்க முடியுமோ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் உங்களுக்கு, ட்ரெண்டி பேட்டர்ன் budget ஃப்ரெண்ட்லியில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வேணும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சாரீ ஆக்சுவலி வந்து கேமராவில் உங்களுக்கு வேறு மாதிரி கலர் தெரியுது. இது வந்து ஒரு கரும்பு பச்சைக்கும் சேராமல் பீகாக் நெக்குடைய க்ரீனுக்கும் சேராமல் ரெண்டுத்துக்கும் இன்பிட்வீனில் த பிளெண்டட் ரேஷியோவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு different shade of saree ma'am. இந்த சாரீ டெஃபினட்டாக வந்து யார்கிட்டையுமே இந்த மாதிரி ஒரு ஷேடில் இருக்கவே செய்யாது. ஸோ நேரில் பார்த்தீங்கன்னா தான் இந்த கலரை வந்து அவ்வளோ அட்மையரிங்காக இருக்குது. கேமராவில் வந்து லைக் கரும்பச்சை மாதிரி தான் தெரியுது, பட் it's not a கரும்பச்சை colour கிடையாது இது. இது வந்து ஒரு பிளெண்டட் ஆஃப் செம்மையான ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு காம்போ. ஸோ இதை எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு தெரியல, மேபி உங்களுக்கு கேமராவில் பிளாக்கிஷா இல்லை வந்து கரும்பச்சையா எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. பட் it's நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரும்பச்சையும் பீகாக் நெக்கோடைய க்ரீனும் மிக்ஸ் ஆன ஒரு ஒரு ஷேடு வரும் இல்லைங்களா, அந்த ஷேடில் இருக்குது மேம் சீரியஸ்லி. ஸோ அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் இதுவும் வந்து ஹார்ட் எம்ப்ராய்டரி தான். Both the borders heart embroidery கொடுத்துருக்காங்க. Same running pallu and blouse. எல்லா சாரீஸ்க்குமே ப்ளவுஸ் இருக்குது. வேணும்னு நீங்கள் தாராளமாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு super duper hittest temple border saree அப்படின்னா இந்த சாரீ செம்ம ஹாட் செல்லிங் ப்ராடக்ட்டு. ஸோ இந்த சாரீ இப்போ ரீஸ்டாக் ஆகி வந்திருக்கு. நல்ல hot rani pink with orange colour pallu. செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் சேம் ரன்னிங் ப்ளவுஸ். செம்ம சூப்பர் டூப்பரான ஒரு பேட்டர்ன். ஸோ ரீஸ்டாக் பண்ணியாச்சு budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியில். ஸோ யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. It's a pure khadi cotton saree. ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனு, நல்ல ஒரு வாடாமல்லி கலருக்கு மஸ்டர்டு கலர் காம்பினேஷன். வாடாமல்லி அது கூட வந்து நல்ல ஒரு வெந்தய கலர் மிக்ஸ் ஆன ஒரு டூயல் ஷேடு வரும் இல்லைங்களா மேம், அந்த மாதிரியான ஒரு colour combo. It's a different colour combo. இந்த வீடியோவில் காமிச்சிருக்க ஃபஸ்ட் பிகினிங்ல இருந்து இப்போ வரைக்கும் காமிச்சிருக்க சாரீஸ், இனிமே காமிக்க போகிற sarees, whatever it maybe, எந்த சாரீ வேணாலும் நீங்கள் நம்ம SSR இல் சூஸ் பண்ணிக்கலாம். So find out the quality. நீங்கள் budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் என்ன மாதிரி அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற மாதிரி இல்லை, khadi காட்டன் எப்படி இருக்கும், எனக்கு வாங்குறதுக்கு பயமாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குமா அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, khadi காட்டன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் வித்தின் உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளார டெஃபினட்டாக இந்த சாரீஸ் வந்திருக்கும். ஸோ எல்லா பேட்டர்ன்ஸுமே நான் காமிச்சிருக்கேன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட bookings அண்ட் ஆர்டர்ஸை இமீடியட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி நீங்கள் அதுக்கப்புறமேட்டு செம்மையாக வந்து நீங்கள் ரிவ்யூஸ் கொடுப்பீங்க. அந்தளவுக்கான குவாலிட்டி கேரண்டி ப்ராடக்ட்ஸு.
இந்த வீடியோவில் இப்போ நம்ம ஷோ பண்ணிகிட்ருக்க எல்லாமே such a unique and premium range of different patterns. So first நம்ம பார்த்ததே வந்து டெம்பிள்லேயே இது second variety. So only screenshot bookings தான் மேம், இல்லை கலர் ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஏன்னா இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இப்போ வந்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா டெய்லியும் நைட்டு நைன் தேர்ட்டிக்கு நம்மளோட சேனலில் லைவும் இருக்குது. ஸோ லைவ் புக்கிங்ஸும் போயிட்டுருக்கு. அதை தாண்டி இப்போ நம்ம வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோவில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு புக்கிங் எடுத்துக்கலாம். இல்லை லைவில் ஜாயின் பண்ணி லைவ்லேயும் நீங்கள் புக்கிங்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் லைவில் பார்த்து எடுத்தாலும் சரி, இல்லை வீடியோவில் பார்த்து எடுத்தாலும் சரி, உங்கள் எங்கே நீங்கள் பார்த்து எடுத்தீங்க அப்படின்னாலுமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தான் அவைல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான பயங்கர பயங்கர super stuff ma'am. Not at all possible to give any one for this cost at this stuff. So அந்த மாதிரி தான் நான் சேலஞ்சிங் ப்ரைஸில் சேலஞ்சிங் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த சாரியெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் காம்போ மிஸ் பண்ணிடாதீங்க. பேட்டர்ன் சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிஃப்டிங் பர்பஸ்க்கான ஒரு பக்கமான சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம் மேம். இப்போ நான் காமிச்ச எல்லாமே எல்லா ஏஜ் குரூப்புமே ட்ரே பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி நான் வந்து அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ண போகிறேன், இல்லை எங்கள் அத்தைக்கு கிஃப்ட் பண்ண போகிறேன், இல்லை என்னோடய கொலீக்ஸ் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது நான் கிஃப்ட் பண்ண போகிறேம்மா, இல்லை நானே வந்து வீட்டில் நான் சாரீ தாம்மா ட்ரே பண்ணுவேன், பட் budget ஃப்ரெண்ட்லியில் வேணும், எனக்கு காட்டன்லாம் வந்து அயன் பண்ண முடியாது, kanchi போட முடியாது, நான் வாஷிங் மிஷினில் தான் துவைப்பேன், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு budget ஃப்ரெண்ட்லியில் வேணும், ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கணும், நான் டெய்லி டெய்லி ட்ரே பண்ணாலும் எனக்கு குவாலிட்டி இஷ்யூ வரக்கூடாது, நான் வாங்குறப்போ எப்படி இருந்ததோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு நான் வந்து அந்த சாரியை நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்குவேம்மா. தாராளமாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் வாட்ச் பண்ணுங்க மேம், ஸ்கிப் பண்ணாமல். கலர் காம்பினேஷன்ஸ் அந்த மாதிரி. ஸோ நான் லைட்டிங்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு என்ன ரியல் கலரோ அதை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் லைட்டிங்ஸ் எல்லாமே கூடயும் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ ரியல் கலர் நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ இந்த கலர் தான் உங்கள் கைக்கு வந்து சேரும் மேம். இதை தாண்டி வேறு எந்த கலரும் வராது. இன்கேஸ் ஏதாவது மாறுது அப்படின்னா நான் வீடியோலேயே அதையும் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால தான் லைட்டிங்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரியல் கலர்ஸாகவே காமிச்சிட்ருக்கேன். நினச்சிங்கன்னா just look at this colours. செம்ம சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஸோ கான்ட்ராஸ்டான சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீல் ப்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டீல் ப்ளூன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ராயல் ப்ளூன்னு சொல்ல முடியாது. It's a blended of teal blue and royal blue. And கான்ட்ராஸ்டில் வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. And this is the blouse piece of the saree. Completely a budget friendly and different combinations of cotton sarees. The all these are plain khadi with contrast pallu ma'am. Next color is perfect navy blue color combinationக்கு ஒரு டார்க் நேவி எல்லாம் கிடையாது ma'am, perfect navy blue colour. அதுக்கு ஒரு மட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க, மட் கலர் பல்லு. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வந்து கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் பீஸ். ஸோ சேம் என்ன பல்லு கலரில் வந்து நம்ம கொடுத்துருக்காங்களோ அதே இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எல்லாமே சிக்ஸ் பாயிண்ட் த்ரீலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் தாராளமாக இருக்கும். நான் ப்ளவுஸ்லாம் கட் பண்ண மாட்டேமா, எனக்கு நல்லா நான் வந்து ஹெல்த்தியான பர்சன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ட்ரே பண்ணிக்கலாம். இல்லை ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க ப்ளவுஸை நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், பக்கா குவாலிட்டி கேரண்டியோட மேம்.
இந்த சாரீ ஒரு பக்காவான பட்டு சாரீ காம்பினேஷன். லைக் நல்ல ஒரு மெரூன் கலருக்கு நல்ல ஒரு டார்க்கான பச்சை கலர் மேம். பர்ஃபெக்டான ஒரு பிளெண்டட் எவர் க்ரீன் காம்போ அப்படின்னு இந்த மாதிரி சொல்லலாம். மெரூன் வித் நல்ல ஒரு பச்சை கலர். ஸோ இதுதான் அதனுடைய பல்லு அண்ட் இது வந்து அதனுடைய ப்ளவுஸ். இது இப்படி தான் மேம் இருக்கும். இந்த காம்போ இப்படி தான் இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக பல்லு உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் முன்னாடியே போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் இந்த காம்போ இருக்கும். ஸோ பல்லு ஆக்சுவலாக பின்னாடி தான் வரும், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் முன்னாடி போட்டிருக்கேன். காம்பினேஷன் நல்ல ஒரு ஒயின் கலருக்கு மஸ்டர்டு கலர், ஒயின் கலருக்கு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன். செம்ம சூப்பரான எல்லா கலர் காம்பினேஷன்ஸுமே யூனிக்கான கலர் காம்பினேஷனாக காமிச்சிருக்கேன் மேம். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கலர் காம்பினேஷன் என்ன காமிச்சிருக்கேன்னு தெரியும், இந்த சாரீ பற்றி என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அதில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கூட நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு எப்பயாவது இந்த மாதிரி சாரீஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அப்போ கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபென்டாபுலஸ் டிஃப்ரெண்ட் ஷேடு நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா definitely you will go for this combination. Light ஷேடடில் ப்ளசண்ட்டான ஒரு கலர் ஆப்ஷன் வேணும் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாரீ ஒரு பக்காவான ஒரு ஒரு சாய்ஸாக இருக்கும். ஆலிவ் க்ரீன் கலருக்கு ash colour combination ma'am. Such a unique and ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன், எந்த சாரிலையுமே இல்லாத ஒரு மாதிரியான காம்பினேஷன் இது. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா olive green with ash. So இதுக்கு வந்து இது ப்ளவுஸ். ஒரு சூப்பரான காம்பினேஷனை நல்ல மெரூனுக்கு royal blue colour combination ma'am. Such a unique and pretty combinations. All these are khadi cotton varieties with premium quality budget friendly ப்ரைஸில். ஸோ நீங்கள் வந்து ட்ரேப் பண்ணி நான் டெய்லியும் வாஷ் பண்ணணும், மெஷினில் வாஷ் பண்ணணும், அயன் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் வேணும், டெய்லி டெய்லியும் நான் கட்டணும், எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் பக்காவான ஒரு சாய்ஸாக இருக்கும் மேம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ரெகுலர் பேட்டர்னில் இருந்து ஒரு ப்ரீமியம் ரேஞ்சு வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் khadi காட்டன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதே போல் இந்த மாதிரி ரெகுலர் பேட்டர்ன்ஸும் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இதையும் தாண்டி டெய்லியும் நைட்டு நைன் தேர்ட்டிக்கு லைவும் இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு free shipping offer pan India நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you all.